நகரமாக இருக்கக்கூடிய இந்த ambattur தொழில் தொழிற்பேட்டையில் டாஸ் தொழிற்பேட்டை உள்ள சாலை தான் இது போன்ற குண்டு குழியுமாக காணப்படுகிறது. சரி, ambattur வரக்கூடிய டாஸ் தொழிற்பேட்டையில் அனைத்து சாலைகளும் குண்டு குழியுமாக காணப்படுகிறது. இந்த தொழிற்பேட்டையில் மருத்துவ உபகரணங்கள், கனரக வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் மற்றும் ரப்பர் உட்பட பல வகையான பொருட்கள் இங்கு உற்பத்தி செய்யப்பட்டு சென்னை, தமிழகம் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி பணிகள் இங்கு நடைபெற்று வருகிறது. தமிழகம் மட்டும் இல்லாமல் பிற மாநில சார்ந்த சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கு பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு கொட்டிச்ச கனமழையால் இந்த டாஸ் தொழிற்சாலையில் உள்ள அனைத்து சாலைகளும் குண்டு குழியுமாக காணப்படுகிறது. அத்தனை ambattur தொழிற்சாலையில் பகுதி முழுவதும் சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. இதனால் தொழிற்பேட்டைக்கு வரக்கூடிய பணியாளர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அது மட்டுமின்றி தொழிற்பேட்டை வழியாக இருசக்கர வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் குண்டு குழியுமாக இருப்பது நம்ம காட்சி நிச்சயமா பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு ரயில்வே உதிரி பாகங்களும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதி முழுவதும் தமிழக அரசு தனி கவனம் செலுத்தி சாலை அனைத்தும் தரமான சாலையாக அமைக்க வேண்டும் என இங்கு இருக்கக்கூடிய உரிமையாளர் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த ambattur பகுதியில் தொழிற்பேட்டையில் உள்ள சாலைகள் அனைத்தும் தரமான சாலை அமைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டு மழைக்கும் இது போன்ற ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது என இங்கு இருக்கக்கூடிய தொழிற்பேட்டை உரிமையாளர்கள் தமிழக அரசு கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.